Welcome to Sj Varshini. இப்போ நம்ம ஒரு குட்டி வீடியோ ஒன்று பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இவங்க வந்து பெல் மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க ஒரு கலெக்ஷனுங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து நைட்டில் பார்க்குறோங்க. சரி, நம்ம வந்து பகலில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். சரி, நைட் சமயத்தில் இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம். இவங்க பாருங்க, லோட்டஸ் மாதிரி இருக்காங்க பாருங்கள். இந்த வெயிட்டு, இது நல்ல பெரிய பூவுங்க. மொட்டு பாருங்கள், இப்படி இந்த ஷேப்பில் தான் இருப்பாங்க, பெல் மாதிரி. இப்படி தலை குப்புறதாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. அந்த சைடு ஒவ்வொரு பெட்டல்ஸ்க்கும் விங்ஸ் விங்ஸாக இருக்குது. அழகாக தாமரைப்பூ மாதிரி இருக்குது. அழகாக இருக்குதுல்ல, பெல்லு மாதிரி. வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ இவங்க வந்து ஸ்டெம் ப்ரொபகேஷன் தானுங்க. இங்கே பாருங்க, நல்ல ரெட்டுங்க. இது வந்து ஒரு 2 or 3 days ஆயிடுச்சு. இன்றைக்கி ப்ளூம் ஆனவங்க இதை பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள். கலர் எவ்வளோ இதாக சூப்பராக இருக்குல்ல, திக் ரெட்டாக இருக்கும். இந்த இப்போ பார்க்குறீங்கல்ல, இதே மாதிரி தாங்க இருக்குது நேரில், இதே போல் தான் இருக்கும். அந்த கலர் எப்படி வைப்ரேட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி ப்ளூம் ஆனது. இதனுடைய மதர் பிளான்ட்டு நான் காமிச்சிருப்பேன். இப்போ நிறைய 2-3 மொட்டு வந்து முடிஞ்சிருக்குது. இப்போ இன்னும் ஒரே ஒரு இதை மொட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இது மொதல் நாள் அன்றைக்கி பூத்தது, அதுக்கு முன்னாடி பூத்தது. எப்படி இருக்குது பாருங்கள். இது வெறும் ஸ்டெம் ப்ரொபகேஷன் தானுங்க. இங்கே பாருங்கள், இவங்க நமக்கு இப்போது ரெயின் லில்லிஸ்லாம் இப்போ கொஞ்சம் பூக்காமல் இருக்குது. ஏன்னா நல்லா மழை பெஞ்சதுங்க. மழை பெஞ்சதுக்கு நமக்கு இந்நேரம் பூத்துருக்கணும். 1-2 மட்டும் கலெக்ஷன் பூத்துது பாருங்கள். இதெல்லாம் தண்ணி கொஞ்சம் வந்துடுதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். சரிங்களா? அப்படியே வாங்க பார்க்கலாம். அப்புறம் இவங்க ஒரு கலெக்ஷனுங்க. இவங்க ஒரு கலெக்ஷன் செம்ம ரெட்டுங்க, ஃபயர் மாதிரி இருக்கும் இவங்க. ஆனால் ஒரு 2 days ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், கலர் இது போல தான் இருக்குங்க. அந்த சைடில் பாருங்கள், ஐச்சோப்பா வெல்வெட் மாதிரி மினு மினு. அந்த 2 days ஆச்சு, இருந்தாலும் பாருங்கள் அந்த ஷைனிங் மினு மினு மினுன்னு இருக்கு. தெரியுதுங்களா? எப்படி பா எப்படி இருக்குது பாருங்க. எப்போ ஃபயர் மாதிரி இருக்குது. அது மொட்டு பாருங்க, மேலே மொட்டு வந்துருக்குது. இப்போது ஏன்னா ரெயின் லில்லிஸ் நல்லா பூத்துருக்கணும். உடனே வந்து வெயில், செம்ம வெயிலுங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா பார்த்தீங்களா, மழை வெயிலுன்னு சொல்லுவோம்ல, சுரீல்னு அடிக்கும், அது போல் இருக்குங்க. அப்படியே பார்த்தா நல்லா கண்டினியூஸாக எங்களுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்தது. அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆகிட்டு வெயில், செம்ம வெயில் அடிக்குதுங்க. அதில் பார்த்தா மொறு மொறுன்னு அப்படியே இலையெல்லாம் காஞ்சு போயிருக்குதுங்க ரெயின் லில்லிஸ் எல்லாம். இங்கே பாருங்கள். அதான் இப்போ வந்து வெயில் கொஞ்சம் கம்மியாயிட்டு சாயந்தரம் வந்து தண்ணி ஊற்றிட்டு அப்படியே வந்து இந்த நைட் நேரத்தில் இந்த பூக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். அப்போ பார்த்தா அந்த வெயில் சமயம் இப்போ இவங்க பூப்பாங்க இல்லையா, அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இலையெல்லாம் பழுத்திருந்தது.
வாங்க, இவங்களும் ஒரு இது இலையெல்லாம் பழுத்து இருந்தது, எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்படியே சரி வந்தால் ஒரு 4-5 பூ பூத்துருந்து. சரி நம்ம வீடியோஸ் பண்ணவே இல்லைங்களா, அதனால் அப்படியே வீடியோவும் கொஞ்சம் பண்ணிக்குவோன்னு. இவங்க வந்து மிஸ் இண்டியா சுவாசிக்கம் மாதிரியே இருப்பாங்க. ஆனால் மிஸ் இண்டியா சுவாசிக்கம் இவங்க இல்லைங்க. ஆனால் கலர் வந்து அதை விட கொஞ்சம் வேரியேஷன் தான் ஆகும். அது பார்க்குறதுக்கு அது போல் இருக்கும். ஆனால் அந்த இது தெரிஞ்சவங்களுக்கு அது உள்ளே இருக்கிறது வந்து கலர் வேறு மாதிரி இருக்கும். அது ஒரு 3 or 4 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த பிங்க்கு நல்லாயிருக்கும், பகலில் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ பார்க்கும்போது பேபி பிங்காக இருக்குது, ஒரு மாதிரியாக பர்பிளோடு சேர்ந்த மாதிரி இருக்குது. ஆனால் நல்ல ஒரு பிங்காக இருக்கும். அப்படியே வந்து பார்த்தா இன்னொரு பிளான்ட் பாருங்கள், சீட் கட்டிகிட்ருக்குது பாருங்கள். அந்த மழை சமயத்தில் என்னடா சீட் வந்துட்டுருக்குது, இதை எப்படியோ காப்பாற்றிடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா நல்ல வெயில், நிறைய பிளான்ட்ஸு அடி வாங்கிருச்சுங்க. இந்த மழை கண்டினியூஸாக பெஞ்சதில் நல்ல இதாகிடுச்சு. ஒன்று ஒன்று உள்ளே எடுத்து வச்சு காப்பாற்றிட்டோம். ஒரு சிலதெல்லாம் வந்து போயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இது கூட பாட்லேருந்து எடுக்கலை எனக்கு. இது பாருங்கள், இது கூட காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படியே இதை அடுத்து இதை பாருங்கள், இதெல்லாமே வந்து நல்லா தழைஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் உள்ளே எடுத்து வச்சுருந்து இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இதெல்லாம் உள்ளே எடுத்து மழை தண்ணி படாமல், ஏன்னா அந்த அளவுக்கு கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. இது வேறு கேட்டுட்டுது, கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த பிளான்ட்டுமும் இந்த சைடில் இதெல்லாம் அப்படியே இதுவும் பாருங்கள், அதே போல் தான் இப்போ தழைஞ்சு வந்திருக்குது எல்லாம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? அதுவே காயமாயிட்டு இருந்தாலும் நான் பயந்துட்டு. அப்புறம் இன்னொரு ஒரு பிளான்ட்டு இங்கே பாருங்கள். ஆனால் இது பிரச்சனை இல்லை, கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அதுவே காயமாயிடுச்சு. ஆனால் இங்கே தழைஞ்சு வருது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து அப்புறம் இந்த ஒரு பிளான்ட்டும் போயிருச்சு. நிறைய பிளான்ட்டு போயிடுச்சுங்க இந்த சமயம். இதெல்லாம் பாருங்கள், அதுவே ஹீல் ஆகிட்டு வந்தது. சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம். அப்புறம் இவங்க ஒரு கலெக்ஷனுங்க. இவங்க மொட்டு வந்து அது பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வந்து அதுவே காஞ்சி போச்சு. அது என்னன்னு தெரியல, ஆனால் அதுவே சரியாயிடுச்சு. இந்த இடத்துல ஒன்றும் இதாகலை. அடுத்து பாருங்கள், இது மொட்டு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு க்ரீனிஷ் மாதிரி வருது, ஒரு மாதிரி ஷார்ப் ஷார்ப்பாக இருக்குது எல்லாம். இது இன்னும் ப்ளூம் இது ஆகலை. அடுத்து இவங்க பாருங்கள், ஒரு செம்மையான ஒரு அல்டிமேட் கலருங்க. இவங்க நல்ல ஒரு பிங்கிஷ் ரெட்டுனா ரெட், அப்படி ஒரு ரெட்டுங்க, செம்மையான கலர். இதுவும் வெல்வெட்டி மாதிரி இருக்கும். இது ஒரிஜினல் கலர் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இவங்க கூட பாருங்கள், இந்த இடத்துல நான் காமிச்சிருப்பேன் நிறைய வீடியோஸில். இப்போ தழைஞ்சு வந்திருக்காங்க. இங்கெல்லாம் வந்து மொட்டு பூ பூத்து முடிஞ்சு அடுத்தடுத்து வந்துட்டுருக்குறாங்க.
அடுத்து இவங்க இங்கே ஒருத்தங்க, இவங்க பாருங்கள், தெரியுதுங்களா? லீஃபு அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது ஆனியன் பிங்க்குன்னு சொல்லுவேன். பாருங்கள் எப்படி இருக்குது. இது உள்ளே பார்த்தா நல்லா இப்படி பார்த்தா பர்பிள் கலர் தெரியுதுங்களா? பர்பிள் கலராக இருக்குது பார்த்தீங்களா? இதை பாருங்கள், தெரியுதா? இவங்க தாங்க லாஸ்ட்டாக இதெல்லாம் காமிக்கும் போது சிங்கிள் பெட்டெல்லாம் பூத்துருந்தாங்க. மல்டி, ஆனால் இவங்க மல்டி பெட்டல் தான். சம்டைம்ஸ் அந்த ஒரு ரெண்டு பூ ஒட்டுக்க நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில். அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. லைன்ஸ் வரி வரி வரியாக இருக்கும். நல்லா இருக்கா? ஓகே, இவ்வளோ தான் இப்போ நம்ம கார்டனில் பூத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட் வைப்பில் இந்த பூக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலான்ட்டு ஒரு இது வந்தது. ஓகே, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.